உலக நன்மைக்காகவும் பாரம்பரிய கலையான பரதநாட்டியத்தை வளர்க்கும் வகையிலும் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் பரதநாட்டியம் ஆடிய பரத கலைஞர்கள். தமிழ் வருடப்பிறப்பு தினமான நேற்று சென்னை மதுரவாயலைச் சேர்ந்த நர்தனன் குழுவினர் சுமார் பதினோரு பேர் உலக நன்மைக்காகவும் பாரம்பரிய கலையான பரதநாட்டியத்தை வளர்க்கும் வகையிலும் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் பரதநாட்டியம் ஆடியபடி கிரிவலம் மேற்கொண்டனர். ராஜகோபுரம் அருகே தொடங்கிய இக்குழுவினர் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், சூரியலிங்கம், வாயுலிங்கம், வருணலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம் உள்ளிட்ட அஷ்டலிங்க திருக்கோவில்களிலும் நவசந்தி கௌத்துவம் என்கிற பரதநாட்டியத்தை ஆடி கிரிவலம் மேற்கொண்டனர். பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட இந்த கிரிவல பாதை முழுக்க சிவமுத்திரை, பார்வதி முத்திரை, கணேச முத்திரை, முருகர் முத்திரை என முப்பத்தி இரண்டு ஆடல் முத்திரைகளை பயன்படுத்தி நர்த்தனன் குழுவினர் கிரிவல பாதை முழுக்க கிரிவலம் வந்தனர். தமிழ் வருட பிறப்பு தினமான நேற்று கிரிவல பாதையில் ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் மேற்கொண்ட நிலையில் இந்த நடன குழுவினர் பரதநாட்டியம் ஆடியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.